கிடையுடன் டீட்டா ஆகவுள்ள ஒரு சாய்தளத்தின் மேல் அரைவாசி ஒப்பமாக இருக்கும் அதேவேளை கீழ் அரைவாசி கரடானதாகும். அப்போ ஒரு சாய்தளம் ஒரு இருக்கிறோமா, ஒரு என்ன கேட்டீங்கன்னா சாய்தளம். ஒரு சாய்தளத்தில் பிரிச்சுட்டு பேப்பர் ஒரு டீட்டா பாகை சாய்வில் இருக்கான். சரியா? டீட்டா பாகை சாய்வில் இருக்கு, மேலரைவாசி ஒப்பமாகவும் அதேவேளை கீழரைவாசி கரடானதாகும். இதை நான் நடுப்புள்ளி என்ன எடுக்கிறேன், இது எல்லாம் எடுக்கிறேன், ரெண்டு அரைவாசி அரைவாசி. இது ஒப்பமாக இருக்கான், இங்கே இருக்கிறது கடனாக இருக்கான், இங்கே இருக்கிறது எனக்கு கரடாக இருக்குன்னு சொன்னாங்க இப்போ. சரியா? விளங்குது என்ன படம்? அதேவேளை கீழ் அரைவாசி கடனானதாகும். தளத்தின் உச்சியில் ஓய்விழந்து இயங்கத் தொடங்கும் ஒரு குற்றி கீழ் நோக்கி வழுக்கி தளத்தின் அடியில் மீண்டும் ஓய்விற்கு வருகின்றது. இதில் இருக்கிற ஒரு சும்மா குற்றி, கோல குற்றி இல்லை, ஒரு குற்றி சரி, இதில் இருக்க ஒரு குற்றி சரியா, ஆரம்ப வேகம் பூஜ்ஜியத்திலிருந்து இந்த துண்டுக்கு வந்துட்டு, சரியான துண்டுக்கு வந்துட்டு ஒரு வி வேகத்தை அடையும். பிறகு இங்கே வந்து ஓய்வடையுதான். சரி சாரி V1 ஓய்வு அடையுது. சரியா? அப்போ ஆரம்பத்தில் வந்து வி வேகத்தில் வந்து அப்புறம் ஓய்வு அடையுது. சரி, குற்றிக்கும் தளத்திற்கும் கீழ் அரைவாசிக்கும் இடையே உள்ள குற்றிக்கும் தளத்தின் கீழ் அரைவாசிக்கும் இடையே உள்ள இயக்கப்பட்டு உராய்வு குணம் மியூ. அப்போ நம்ம இந்த குற்றியை மட்டும் ஒரு வெளியே எடுப்போம். இப்படி ஒரு குற்றி இந்த இடத்துல இருக்கு. சரியா? விசைகளை குறிக்க போறேன். சரியா? இந்த புள்ளியில திணிவு தாக்கம் யாருவர் எம்ஜி. சரியா? இங்கால இயக்கம் இங்கால நடக்கிற இயக்கம் போகிறதால உராய் விசை இங்கால பக்கம் தாக்கம். இது எஃப் டேஷன் எடுக்கிறேன். அதே மாதிரி குற்றிக்கும் தளத்துக்கு உள்ள ஒரு மறுதாக்கம் இருக்கும். இதை ஆர் ரெண்டு எடுக்கிறேன். சரியா? இப்போ விசைப்பிரிப்பில் கோணம் தேவை. இப்போ இது டீட்டாண்டா, இதில் சரியா இந்த கோணம் டீட்டாவாக தான் இருக்கு. இது மெக்ஸ். சரியா? சும்மா சமாந்தரம், இதுக்கு ஒரு சமாந்தரம் நீங்களா இது டீட்டாண்டா, இதுவும் டீட்டா தானே. இங்கே டீட்டாண்டா. சரி, நிலைக்குத்து கோணம்னா இது 90 சை டீட்டா. அப்போ இது எவ்வளோ இருக்கும்? டீட்டாவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எம்ஜியால் போகும். அப்போ இதுவும் டீட்டாவாக இருக்க போகுது. சரியா? எம்ஜி ஓ டீட்டா தானே. இதுக்கு டீட்டா கிரணமண்டா. சரி, இதுக்கு இதுக்கு செங்குத்து, இது செங்கோணம், ஒன்று விட்ட கோணம் கிரணமண்டா. ஓ டீட்டா டீட்டாவாக இருக்கும். இந்த இருக்கு நடுக்கோட்லேயே தான் இதான் எம்ஜி இருக்கு, இங்கே தான் தாக்க போகுது. அப்போ டீட்டாவாக தான் இருக்கும்.
சரியா? என்னண்டா இதில் சமாந்தர கோணம் இருக்கிறேன் கீறினா இது டீட்டாண்டா இந்த துண்டு டீட்டா, இது எவ்வளோ 90 பாக டீட்டாண்டா இது 90 சை டீட்டா. அப்போ இது டீட்டா தானே, இங்கே தானே இது தாக்குது எங்களுக்கு குறிப்பு. அப்பண்டா எம்ஜி, அப்போ டீட்டா பாகையாக இருக்கும் இது. ஓகே, இதுக்கு நான் F7 MA போடுறேன். முதலாவது இந்த பக்கம் தான் கீழ் நோக்கி தான் இயங்க போகுது. இந்த திசையில் F7 MA போடுறேன். சரியா? எஃப் என்னன்னு கேட்டிங்கண்டா விசை என்னென்ன விசை தாக்குதுண்டா எம்ஜி இங்கால பிரிச்ச சைன், சாரி இங்கால பிரிச்ச கொஸ், இங்கால பிரிச்ச சைன், கோணம் சார்பாக பிரிச்ச கொஸ், கோணம் சார்பு இல்லாமல் இப்போ இது கிடையாக இருக்கிற. அப்போ எம்ஜி சைன் டீட்டா சய இந்த இதை இது எதிர்க்குது. அப்போ சய எஃப் டேஷ் சமன் எம் ஏ தேவை ஆறு மூடு, ஆறு மூடு தான் தேவை. இப்போ ஆறு மூடை பார்த்தோம்னா அந்த இயக்கத்தில் பூஜ்ஜியத்துலேருந்து ஒரு வேகத்தில் வருது, பிற வேகத்துலேருந்து பூஜ்ஜியத்துக்கு போகுது. இந்த இடத்துல ஆறு மூடு இல்லை, அமர் மூடு தானே இருக்குது. வேகம் பூஜ்ஜியமாகுது, அமர் மூடு. அமர் மூடு இருக்கென்றால் இப்போ ஜி சார்பில் எடுத்தா நிலைக்குத்தா எடுத்தோம்டா ஜி, ஆனால் பொருள் சார்பாக தான் எடுக்கணும். இயக்கம் இந்த திசையில இயக்கம் நடக்குது. இந்த சார்பாக நாங்கள் ஜியை பிரித்தோம்டா ஜி சைன் டீட்டான்னு வரும். சரியா? இந்த சார்பால் இயக்கம், அதனால் புயிர்ப்பான் ஜியை ஜி சைன் டீட்டான்னு பிரிக்கிறேன். இங்கேருந்து இங்கே ஜி சைன் டீட்டா வரும், ஆனால் இங்கே வேகம் பூஜ்ஜியமாகுது, அமர் மூடு நடக்குது. அப்போ இதை சய ஜி சைன் டீட்டான்னு போட்டு விடுவோம். விஷயம் முடிஞ்சு. எனக்கு ஜியை நான் என்ன செஞ்சிருக்கேன்னா இந்த திசைப்படி எடுத்திருக்கேன், இந்த திசைப்படி எடுத்திருக்கேன். ஆனால் இதில் என்ன பிரச்சனைடா வேகம் குறையுது. அப்போ ஆறு மூடு இல்லை, அமர் மூடு தான் உண்மையாகவே இருக்குது. அதனால் இதை சய ஜி சைன் டீட்டா வந்து போடுறேன். அப்போ எம்ஜி சைன் டீட்டா சய எஃப் சமன் திருப்பியும் சய வரும், சய எம்ஜி சைன் டீட்டா. கழிவறதுங்களை பண்ணால் கூட்டுப்படும், கழிவறதுங்களை வந்தால் சரி கழிவற இந்த கழிவறது அங்கே எடுத்தால் கூட்டுப்படும், இந்த கழிவறைங்களை பொறுத்தா கூட்டுப்படும். அப்போ எஃப் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 mg sign டீட்டான்னு வரப்போகுது. வாஸ்தவம் எஃப் டேஷ் உராய்வு சார். ஓகே, இப்போ ஆறு தேவைண்ணே. அப்போ இவர் இப்படி நிலைக்குத்தா பிரிக்கிறேன், இந்த இடத்துல பிரிக்கிறேன் நிலைக்குத்தா. சரியா? இந்த இடத்துல நிலைக்குத்தா பிரிக்கிறேன். நிலைக்குத்தா பிரிச்சேன்டா ஆர் சமன் நிலைக்குத்தா பிரிச்சேன் ஆர் சமன் எம்ஜி கோண சார்பாக பிரிச்சிருக்கு. அப்போ எம்ஜி கொஸ் தீட்டா. அப்போ எஃப் டேஷ்ன்றது மியூ ஆர் சமன் 2 mg sine theta. ஆருக்கு பதிலாக எம்ஜி கொஸ் தீட்டாவை போட்டோம்டா 2 mg sine theta. இந்த எம்ஜி தூக்கினோம்டா, சாரி எம்ஜி தூக்கினோம்டா மியூ சமன் பெருக்கு பறைங்களை வந்து பிரிப்பட்டா 2 சைன் டீட்டாவுங்கள் கொஸ் தீட்டா.
ஆகவே மியூ சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா சைன் டீட்டா கோஸ் டீட்டா டேன் டீட்டான்னு சொல்லலாம். அப்போ மியூ சமன் 2 டேன் டீட்டாவாக இருக்க போது விட மியூ சமன் டேன் டீட்டா. விசைப்பிரிப்பு செஞ்ச நான் எஃப் சமன் எம்ஏ கீழ் நோக்கி பாவிச்ச நான் இதில் ஆர் மூடு தான் பிரச்சனை. ஜி மைனஸில் வரும், மைனஸ் ஜி சைன் டீட்டா போட்டேன். அதை எஃப் டேஷுக்கு ஆறுக்கு லெக்குத்து கூறு கண்ணான் லெக்குத்து கூரை கண்டு போட்டு பிரதி விட்டுவிட்டேன். விட வந்துட்டு.